ॐ नमो नारायणाय।
சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விஷ்ணு சகஸ்ரநாமம் காதால் கேட்க முடியும், லலிதா சகஸ்ரநாமம் நாம் காதால் கேட்க முடியும். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் கூறுவதற்கு பதிலாக நம்ம ஒரு ஏழு மந்திரங்கள், மந்திரங்கள் என்று சொல்லுவதை விட பெயர்கள் என்று சொல்லலாம். இந்த ஏழு பெயர் நாமங்கள் நாம் உச்சரிக்கும் பொழுது அந்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நாம நம்புவோம். ஏன்னா அவ்வளவு பெரிய விஷ்ணு சகஸ்ரநாமம், நிறைய உச்சாடனங்களை கொண்ட அந்த மந்திரங்கள் இந்த ஏழு வார்த்தைகளில் அடங்குமா அப்படின்னா அது கொஞ்சம் சிரமம் தான். இருந்தாலும் முடியாத பட்சத்தில் நாம் கூறிக்கொள்ளலாம். அது என்ன என்ன அப்படின்னா, ராமா அப்படின்னு நம்ம சொல்லணும், கிருஷ்ணா என்று சொல்லணும், நரசிம்மா அப்படின்னு சொல்லணும், நாராயணா என்று சொல்லணும், கேசவா அப்படின்னு சொல்லணும். இந்த ஐந்து நாமங்கள் நாம் சொல்லும் பொழுது நம் உடம்புக்கும் சரி மனதுக்கும் சரி நிறைய வலிமைகள் கிடைக்கும். அப்புறம் ஒரு நாளில் ஏழு தடவை கேசவா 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 அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு நிறைய மன அமைதியும் மன நிம்மதியும் கிடைக்கும். இதெல்லாம் சொல்லும் பொழுது உங்களுக்கு நிறைய மனதிற்குள் சந்தோஷம் இருக்கும். ஒரு நாளில் கண்டிப்பாக நாமங்கள் சொல்லாத நாட்கள் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நாம் நாமங்கள் கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு அந்த நாமங்கள் சொல்ல சொல்ல நம் வாழ்க்கையில் நிறைய லாபகரமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ஆண்டவனின் அருளால். ஆண்டவனின் அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அவரோட நாமங்களை நாம் கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏதோ ஒரு நாமம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னும் ஒரு மந்திரம் ஏழு கோடி வார்த்தைகளால் கூட அளக்க முடியாத ஒரு மகா மந்திரம், மகா மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் நம சிவாய ஓம் சிவாய நம அப்படிங்கிற சிவனோட மந்திரம். அதை சொல்லிக்கொண்டே இருக்க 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 பெரும் நன்மைகள் கிடைக்கும். அதனால இந்த விஷ்ணுவின் நாம் பெயர்களும் இந்த சிவனின் பெயர்களையும் இடைவிடாது கூறிக்கொண்டிருந்தால் நிறைய நன்மைகள் கிடைக்கும். இதற்கிடையில் நாம் சொல்லி இருக்கின்றோம் ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரம் நிறைய செல்வத்தை அள்ளி கொடுக்கும் மந்திரமாகும். அதனையும் நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம். அப்புறம் காயத்ரி ஓம் பூர் புவஸ்வக தத்சவிதுர்வதேன்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோன பிரசோதயாத் அப்படிங்கிற மந்திரம் காயத்ரி வந்து விஸ்வாமித்திரரால் உருவாக்கப்பட்டு ஸ்ரீராமருக்கு உபதேசித்த அந்த மந்திரமாகும். அதனை சொல்லுவதினால் உங்க குழந்தைங்க சேட்டை நிறைய பண்றாங்கன்னா அந்த மந்திரத்தை நீங்க அவங்க அவங்க காது பட சொல்லிக்கிட்டே இருங்க, திரும்ப அந்த குழந்தைங்க சேட்டை பண்ண மாட்டாங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு தொடர் துன்பமா வந்துகிட்டே இருக்குன்னா இந்த சூரிய காயத்ரியை நீங்க சொல்லுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த துன்பம் திரும்ப வராது. நம்பிக்கையோடு நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லும் எல்லா மந்திரமும் உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். ஒரு நாள் போனால் போகட்டும், ஆனால் மந்திரம் சொல்லாத நாட்கள் போகக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்க கவனமா இருக்கணும். ஏன்னா மந்திரங்களுக்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு, மந்திரங்களுக்கு அவ்வளவு சக்தி உண்டு, மந்திரங்களுக்கு நம் துன்பங்களை போக்கும் வல்லமை உண்டு. அதனால நம்ம எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு மந்திரங்கள் சொல்லலாம். இன்னும் வேறு வேறு மந்திரங்கள் உங்களுக்கு தெரியும் என்றாலும் அதனையும் நீங்கள் கூறலாம், தவறு ஏதும் கிடையாது. ஆக தெய்வத்தின் நாமங்கள் நம் நாவால் உச்சரிக்கப்பட வேண்டும். நாம் வாழும் இந்த கலி காலத்தில் நாம் அந்த மந்திரங்களை உச்சாடனம் செய்யவில்லை என்றால் நம் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை நாம் அனுபவிக்க வேண்டியது இருக்கும். அதனால அதையெல்லாம் மீறி இந்த மந்திரங்கள் நம்மை காப்பாற்றும் என்றால் நாம் அதை கூறுவதில் தவறேதும் கிடையாது. வாழ்க்கை ஓடுவதற்கு இந்த மந்திரங்கள் நமக்கு பெரும் சக்கரங்களாக பயன்படும். அதனால நம்ம கண்டிப்பாக மந்திரங்கள் கூற வேண்டும். அந்த மாபெரும் சக்திகள் படைத்த மிகவும் ஈஸியான மந்திரங்கள் நாம் சொல்லியிருக்கின்றோம். அதனை நீங்கள் கூறலாம், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thank you.